வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன கருவாடு வச்சுருக்கோம்னு வைங்களேன், கருவாட்டுக்குமே பேர் போன கருவாடு வச்சுருக்கோம். இந்த மீன் வந்தாலே இவன் கருவாட்டுக்கு தான்டா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் ஒருத்தன் தான்
இதுக்கு பேர் போயிட்டு அப்போ இதுக்கு பேரே இல்லை.
ஆ இந்த மீன் வந்தாலே கருவாட்டுக்கு தான் அப்படின்னு சொல்கிற மீன் தான் கருவாடு நம்ம வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பண்ணா கருவாடு. பாருங்கள் இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இவன் உண்மையாகவே பொரிக்கிறதுக்கும் சரி குழம்புக்கும் செம்ம சூப்பராக இருப்பான். இவனை தான் பார்த்தீங்கன்னா வெட்டி போட்டு இந்த மொச்சை பயிறு போட்டு கருவாட்டு குழம்பு வைப்பாங்கல்ல, இந்த பண்ணால தான் அதிகமாக வைப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பண்ணா பார்த்தீங்கன்னா மீனாக சாப்பிடும்போது அந்த மசாலா டேஸ்ட் தான் நம்மளுக்கு ஒரு மீன் வந்து ஒரு மாதிரி சப்படின்னு இருக்கும், ஆனாலும் அது நல்லா தான் இருக்கும். ஆனால் கருவாட்டுக்கு மட்டும் இவன் வந்து ருசி வந்து வஞ்சரம் மாதிரி ஆயிடுவான், அவ்வளோ டேஸ்ட்டாக இருப்பான். உங்களுக்கு இந்த பளபளன்னு சூப்பராக இருக்கிற வந் வஞ்சரமா பண்ணா கருவாடு வேணும்னா நான் கீழே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கிறேங்க. ஏன்னா இன்னும் ஒரு வாரத்துக்கு அங்கே காற்று மழையும் கடலுமா ஆயிடுச்சு, ஒரு வாரத்துக்கு குறைஞ்சது கடலுக்கு போகாது. அதுக்காக பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி எல்லாத்துலேயும் பத்து கிலோ பத்து கிலோ வாங்கி வச்சுருக்கேன். அதனால் முந்திரவங்க முந்திரகை பலகாரம், முந்திரவங்களுக்கு பண்ணை கருவாடு, இல்லாதவங்களுக்கு சூட கருவாடு, அவ்வளோதான். பாய்.